ஹரஹர நம பார்வதி பதடே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள்மிகு ஸ்ரீ சத்யாம்பிகை சமேத நேத்ரோதாரணேஸ்வரர் பனங்காட்டீஸ்வரர் ஆலயம், பனையபுரம், விக்கிரவாண்டி வட்டம், விழுப்புரம் மாவட்டம். இந்த கோயிலுடைய ஸ்தல வரலாறு சொல்கிறேன். இப்போ முன்னொரு காலத்தில் தக்ஷன்னு பிரம்மாவுடைய பையன், அவர் ஒரு வேள்வி செய்தார். அந்த யாகத்துக்கு முப்பத்து முக்கோடி தேவர்களும் கலந்துக்கிறாங்க. அப்படி கலந்துக்கக்கூடிய காலத்தில் அந்த யாகமாகப்பட்டது ஈஸ்வரன் ஒருத்தர் கிடையாதுன்னு நிந்திச்சு செய்யக்கூடிய யாகம். அந்த யாகத்துக்கு முப்பத்து முக்கோடி தேவதாலும் போய் கலந்துக்கிறா. சிவபெருமானை கூப்பிடலேன்னு அம்பாளை போய் அந்த தக்ஷராஜா வந்து கேட்குறாங்க. தக்ஷராஜாவுடைய மகள் தான் தாக்ஷாயணின்னு பராசக்தி அம்பாள். அப்போ வந்து அம்பாளையும் உதாசீனப்படுத்துகிறாரு, ஈஸ்வரனையும் உதாசீனப்படுத்துகிறார். இதனால் மனம் வருந்தி அந்த யாக குண்டத்திலே அம்பாளை குதிச்சிடுறாங்க. அப்போ குடிக்க அந்த யாக குண்டத்தில் குதித்த உடனே ஐம்பத்தோரு பீடசக்திகளாக தன்னுடைய சரீரமாகப்பட்டது வெடித்து சிதறிடுது அம்பாளோடது. அதுதான் ஐம்பத்தோரு பீடசக்திகள்னுவாங்க. இதை கண்ட சிவபெருமான் வந்து கோபம் வந்துடுது. தன்னுடைய ஜடாமுடியை எடுத்து இமயமலையை நோக்கி அடிக்கிறார். அதுலேருந்து அகோர வீரபத்ரர், சிவனுடைய கோபமாகப்பட்டது தான் அகோர வீரபத்ரர். அந்த அகோர வீரபத்ரர் வந்து அந்த யாகம் பண்ணக்கூடிய அந்த இடத்துக்கு போய் எல்லாத்தையும் துவம்சம் பண்ணுறார். அந்த யாகத்தை அழிக்கிறார். அழிக்கும்போது சூரியனை வந்து மேலே இருந்தாங்களாம், சூரியனும் சந்திரனும். சூரியனை வந்து இந்திரனை முந்தினே பிரம்மா ஓடினாராம். பிரம்மா முந்தினே சில தேவதெல்லாம் ஓடும்போது இதை கண்டு மேலே இருந்து சிரிச்சிருக்கார் சூரியன். சூரியனையும் அரைஞ்சிறார். பகலவன் பல்லலர்த்தார் போலும் அருக்கன்னா சூரியன், அருக்கன் பல்லையெல்லாம் தகர்த்தான் கண்டாயின்னு தேவார திருவாசகங்களில் திருமுறையில் சொல்கிறாங்க. சூரியனுக்கு பல்லு இல்லாதனால தான் தை பொங்கல் அன்னைக்கு பொங்கல், மெதுவடை, வாழைப்பழம் இந்த மாதிரி சாஃப்டான பதார்த்தங்களாக நம்ம படைப்போம் வந்து சூரியனுக்கு. சூரியன் வந்து தான் தவற உணர்ந்து அந்த யாகத்துக்கு கலந்துட்டோமே அப்படின்னு அந்த தவறை உணர்ந்து எல்லா தேவதாலும் ஒவ்வொரு ஸ்தலத்தில் போய் பூஜை பண்ணுறான். இந்த ஸ்தலத்தில் வந்து சூரியன் வந்து சுவாமி அம்பாளையும் பனங்காட்டீஸ்வரரையும் சத்யாம்பிகையும் பூஜை பண்ணி தன்னுடைய ஒளி ஆற்றலை பெறறதா அந்த கோயிலுடைய வரலாறு. சூரியனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லா விதமான தோஷங்களும் இந்த ஸ்தலத்தில் நிவர்த்தி ஆகிடும். வந்து இந்த ஸ்தலத்துக்கு திருப்புறவார் பனங்காட்டூர்னு பேர். புராண காலங்கள் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி திருப்புறவார் பனங்காட்டூர்னு பேர். இதை வந்து திரு ஞானசம்பந்தர் வந்து தேவாரம் பாடியிருக்கார். நடுநாடுன்னு வாங்க. இந்த பக்கம் விருதாச்சலத்திலேருந்து திருவண்ணாமலை வரைக்கும் உள்ள பகுதி நடுநாட்டு க்ஷேத்திரம்னு பேர். சோழர்களுடைய காலத்தில் பொற்காலமாக இருந்திருக்கு. இதில் இருபத்தி ரெண்டு சிவாலயம், இருபதாவது சிவாலயமாக இந்த ஊரை பெரிய புராணத்தில் சேக்கிழார் வந்து பாடுறார்.
திருமுறையாக பா பாடல் பெற்ற சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். சிபி சக்கரவர்த்திங்கிற ராஜா ஒரு புறாவுக்கோசரம் தன்னுடைய துளசதியை தியாகம் பண்ணி இங்கே பேர் பெற்றதுனால திரு புறவார் பனங்காட்டூர்னு பேர். புறா நிறைய விட்டுறதுனால அம்பாளுக்கு புறவாம்பிகைன்னு ஒரு திருநாமம் வரும். பனங்காடு மொத்தம் அஞ்சு இடத்துல பனங்காட்டூர் சேர்த்தார். திருப்பனந்தாள் திருப்பனையூர்னு மாயவரம் பக்கத்தில் இருக்குது. இங்கே வந்து இது புறவார் பனங்காட்டூர்னு இந்த ஊருக்கு பேர். காஞ்சிபுரம் பக்கத்தில் வன்பார்த்தான் பனங்காட்டூர், திருவோத்தூர், செய்யாறுன்னு இப்போ கூப்பிடுவாங்க. இது அஞ்சுமே வந்து பனைமர க்ஷேத்திரம். ரொம்ப விசேஷமாக பனைமரங்கிறது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு மரமாக பெ பெரியவங்க வந்து சொல்கிறாங்க. இந்த ஸ்தலங்கள் உள்ள இடங்கள்ல அற்புதமான ஒரு சிறப்பு காட்சி இறைவன் தரார் வந்து. இது மருவி வந்து ராஜேந்திர சோழன் வந்து இந்த ஊரை ஆட்சி செய்கிறார். மாமன்னர் ராஜேந்திர சோழன் இந்த பகுதியை ஆண்டு வரும்பொழுது இங்கே ஒரு ராஜேந்திர சோழனுடைய காதலி பறவை நங்கைன்னு பேர். அந்த அம்மையாருக்கு இந்த ஊர் தான். அவள் வந்து நாட்டியம் ஆடுவாள். அந்த நாட்டியம் ஆடி பூர்ணகும்பம் கொடுக்கறதுனால இந்த ஊருக்கு வந்து அந்த பறவைபுரம்னு அவர் ஒரு பேர் சூட்டி இந்த பகுதியை சிறப்பாக பண்ணதுக்கு கல்வெட்டுகள் இருக்குது. சோழராஜா காலத்து கல்வெட்டு பதினேழு கல்வெட்டுகள் இருக்குது. விஜயநகர மன்னர்கள், நகரத்தார்கள் இவாளெல்லாம் திருப்பணி பண்ணி இந்த கோயிலை சிறப்பிச்சிருக்கா வந்து. அது பாடல் பெற்ற கோவிலில் சிறப்பு வாய்ந்த கோவில். இந்த கோயிலுடைய பரிகார முறை வந்து கண் சம்பந்தமான நோய்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஸ்தலம். சூரியனுக்கு ஞாயிற்றுக்கிழமையில் வந்து இங்கே பதினோரு நெய் தீபம் ஏற்றி பதினோரு வலம் வரணும். பதினோரு மாதமாக ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து செய்து பதினோராவது ஞாயிற்றுக்கிழமையில் கண் மலர் செய்து சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணி வணங்கிட்டான்னா அந்த கை கண் நோய் தீர்க்கக்கூடிய ஒரு சிறப்பு ஸ்தலம். நிறையா பேர் இதை வந்து பக்தர்கள்லாம் செய்து பலன் அடைஞ்சிருக்காங்க. பக்தர்கள் எல்லோரும் இந்த ஸ்தலத்துக்கு வரணும். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்து இருபத்தி அஞ்சில் இப்போ கும்பாபிஷேகம் நடக்குது. முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி நாலில் கும்பாபிஷேகம் ஆச்சு, ஜூலை மாதம் இருபத்தோராம் தேதி. இருபத்தோரு வருஷம் கழித்து இப்போ கும்பாபிஷேகம் நடக்குது. பக்தர்கள் அனைவரும் இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்து கலந்துக்கணும்னு சொல்லி கேட்குறோம். பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்து முப்பதுக்குள்ளே மகா கும்பாபிஷேகம் நடக்குது. ஸ்ரீ சத்யாம்பிகை சமேத நேத்ரோதாரணேஸ்வரருக்கு பனையபுரத்துக்கு எல்லா பக்தர்களும் வந்து இந்த ஸ்தலத்தை வந்து கண்டுகளித்து சிவப்பேறு பெறுமாறு கேட்டுக்கிறோம் வந்து. நம பார்வதி பதஜே அரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மேலும் இந்த ஸ்தலத்தில் வந்து திருநீலகண்ட நாயனார் துணைவியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான சிற்ப அமைப்பு இந்த கோவிலில் இருக்குது. அறுபத்தி மூணு நாயன்மாரில் அந்த சிற்பம் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு இருந்ததுன்னா சரியாகணும்னு நினச்சாக்கா இந்த ஸ்தலத்தில் வந்து அவளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த கோயிலை பிரதட்சணம் பண்ணிட்டு வந்தால் அதெல்லாம் சரியாயிடுங்கிறது ஒரு சிறப்பு செய்தி. கண்வ மகரிஷிங்கிறவர் இந்த ஸ்தலத்தில் வந்து சுவாமியை பூஜை பண்ணதாக செவி வழி செய்தியாக சொல்கிறாங்க. வந்து பனங்காட்டூர், அதனால் பண ஸ்தல விருட்சம் பனைமரம், தீர்த்தம் ஸ்தலம் மூர்த்தின்னு மூணு உண்டு. தீர்த்தத்தினாலேயும் விசேஷம், ஸ்தலத்தினாலேயும் ஸ்தலம் தீர்த்தம் மூர்த்தி. அந்த ஸ்தலம்.
சாமி அப்படியே ஊத்துங்க ஊத்துங்க.
கொஞ்சோண்டு வச்சுக்கோ, கொஞ்சோண்டு வச்சுக்கோ, கொஞ்சோண்டு வச்சுக்கோ, கொஞ்சோண்டு வச்சுக்கோ. என்ன நான் எனக்கு தெரியாதுப்பா.
போட்டு போட்டு போட்டு.